Hello friends, வணக்கம். Welcome to K J cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நீங்கள் உண்மையிலே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு vlog தான் பார்க்க போறீங்க. ரொம்பவே சூப்பரான வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஃபர்ஸ்ட்டாக வீடியோ பார்க்குறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் போடுங்க, சரியா? இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, ஹார்பரில் போய் நாங்கள் வந்து சிப்பி வாங்கிட்டு வந்தோம். சிப்பின்னு சொல்லியாச்சுன்னா நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து நிறைய பேருக்கு தெரியும் சிப்பி. ஸோ அந்த சிப்பி வந்து வருஷத்துல ஒரு முறை தான் நமக்கு கிடைக்கும். எல்லா நாளும் அந்த சிப்பி நமக்கு கிடைக்காது. ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். அது வந்து நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. நிறைய பேருக்கு அது வந்து எப்படி சாப்பிடணும்னு தெரியாததுனால வாங்கவே மாட்டாங்க. நாங்கள் இன்னைக்கு தேங்காய் பட்டணத்தில் உள்ள ஹார்பரில் போயிட்டு சிப்பி வாங்கினோம். அந்த வீடியோ தான் நீங்கள் இன்னைக்கு பார்க்க போறீங்க. ஹார்பரில் போயிட்டு நாங்கள் சிப்பி எவ்வளோ வாங்கினோம், என்னென்ன ரேட்டுக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். அப்புறம் வந்து மீன் எல்லாம் லேலம் போட்டாங்க. ஸோ அதை நான் வந்து இன்னைக்கு வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ நம்ம வந்து அதை பார்க்கலாம், சரியா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாருங்களேன், போட்ல எல்லாம் இருக்கு நிறைய சிப்பி. ஸோ
அதில் பார்த்து அதான் எடுக்க ஆளையும் பார்த்து
ஆள் ஒன்றும் காட்ட மாட்டேன்.
அப்படியா?
சுண்ணா சுண்ணா எடுத்துறீங்களா? பெருசு பெருசு காக்கா
ஆ, இந்த வருஷம் பெருசாக இல்லை.
சொல்லியாச்சா பெருசா? இந்த வருஷம் இல்லை, போன வருஷமும் இல்லை, அதுக்கு முந்தின வருஷமும் இல்லை. இப்போ ரெண்டு மூணு வருஷமா பெரிய சிப்பி வர மாட்டேங்குது.
இது நூற்றி
டிசம்பர் ஃபர்ஸ்ட்ல எல்லாம் வரும்னு நினைக்கிறேன். என்ன
வராதுங்க.
ஆ
அந்த ஸ்டார்டிங்கில் வரும்.
அடுத்த இன்னும் அடுத்த வருஷம் தான் கொஞ்சம் பெரியதோடைய கிடைச்சாலும் கிடச்சி லேபர் தானே.
அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்கில் பார்த்தா உண்டு. இல்லை
போன வருஷம் இங்க சொல்லும் போதும் இப்படிதான் சொன்னாங்க, நெக்ஸ்ட் இயர்ல வந்து கிடைக்கும் உங்களுக்கு அப்படின்ட்டு.
இது எவ்வளோ இருக்கு?
ஆ, ஆயிரத்தி எண்ணூறுரூவா.
எவ்வளோ? ஆயிரத்தி எண்ணூறா?
ம்,
இதுல என்ன ஸ்பெஷல் அப்படி ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு?
அதான் வாங்கிட்டு
இது சாப்பிட நல்லா இருக்கும் இதோட.
அது அது நல்லா இருக்காதா?
ஏ அதில் நம்ம இதில் என்ன இல்லை, நம்ம தொழில் செய்து கால்
வாங்கியாச்சா?
வாங்கியாச்சா?
விட கூட நம்ம பார்க்குவோம்.
கொடுத்தாச்சா நீங்க? இது
ஆ, விடு வேணும்னா கேளுங்க, தோற்றுற கேளுங்க. கையில் எடுத்து போட்டா
பெருசாக.
அவரு ஃபுல்லாக போட்டால் கிள்ளி கேட்டாமா.
நான் அடுத்த
இதை நம்ம கிளீன் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா.
ஆ சரி, ஆட்டோ வர வராட்டானா
வருவான் வருவான். நான் போனேன் போனேன் வீட்டிலேருந்து போனோம் வந்து போன போவே இல்லை.
இதுக்கு பேர வர்றாரு.
என்ன சொல்லியா அடுத்துக்குன்னு
எவ்வளோ இருக்குயா?
வெளிநாட்டு கொடுத்துப்பா.
கொடுத்துறாரு.
பெரிய சிப்பி கிடைக்கும்.
இது எவ்வளோ?
ஆயிரத்தி எண்ணூறு தானே. இனி எத்தனை ரூபாய் வைக்கல. இன்னும் போடு, நல்லா இருக்கு.
இந்த சிப்பியா அண்ணா உங்களுக்குள்ளது இல்லையா?
நம்மள சங்குது இங்க பாருங்களேன்,
பெருசா அவ்வளவா வராது. நான் எண்ணெயை ஒரு பற்றி வச்சு போட்டா மேல இதே மாதிரி தோட வச்சுட்டு
அவ்வளோ சங்கு சங்கு. இந்த இங்க இருக்கிறது பாருங்களேன், இந்த லாஸ்ட் லாஸ்ட் லாஸ்ட்
ஆ ஆ என்ன காட்டவா?
இல்ல எடுத்து இங்கேன்னு
ஒரு விட்டு தான் வரும் போல அவங்களுக்கு தான்.
நீங்க வாங்கிட்டீங்களா? மொத்தம்
எல்லாம் வாங்கியாச்சா?
மொத்தம் வாங்கிட்டீங்களா?
ஆ சூப்பரா கையை வாங்கியாச்சு.
இந்த சிப்பி கொஞ்சம் பரவாயில்ல. ம் வேலை இன்னும் நாள் ஃபுல்லா ஆகும்.
இங்க கொஞ்சம் நாள் இருக்கும்.
ம்
நான் கிள்ளிட்டேன். யாரோ ஒரு பையன்
ம்
என்ன வர ஆனா
சின்ன சிப்பி வரும்,
நான் தெரியாம ரெண்டு கிட்ட வாங்குறேன். அவையில வீட்டுக்கிட்ட நல்லா இல்லை, அடியில சின்னதை வச்சிருக்கு, ஏமாத்துது.
அது நல்லா இருக்காது. அப்படிதானே? ம்
பதிவா நம்ம வாங்கியவைய ஏமாத்தம்.
ம் இது நல்ல சிப்பின்னு தான் நினைக்கிறேன்.
அவ்வளோ அப்புறம்
ஆனா க்ளீன் பண்ணது கொஞ்சம் கஷ்டம்.
ஆ இதோட இது ஐயமட்டே கொஞ்சம் பெருசா இல்லையா?
ஒண்ணு உடச்சு பார்த்தா தெரியும்.
உடச்சு பார்த்தானா பெருசாதான் இருந்த மாதிரி இருக்குது.
மேல இந்த கண்ணாடி போல இருக்கா?
ஆ
கண்ணாடி போல இருக்கு
இந்த தோடை இவங்க பார்த்து
இருக்கு.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு அண்ணா இருந்தாச்சுடா இருந்தாச்சுன்னு சொல்லுது. ரெண்டாயிரத்தி இருநூறு மேல கேளுடா. அண்ணா ரெண்டாயிரத்தி இருநூறு மேல கேளுடா.
எங்க எங்க
நீ போசாய ரெண்டாயிரத்தி இருநூறு மேல கேளுடாடா. ரெண்டாயிரத்தி இருநூறு மேல கேளுடா.
அது என்ன மீனுமா?
ரெண்டாயிரத்தி இருநூறு மேல கேளுடா.
அண்ணே சாக்குல என்ன மீன் அண்ணே? தட்டுங்க.
ரெண்டாயிரத்தி இருநூறு மேல கேளுடா.
அது ஒரு இது முடியா? நானூறு ரூபாய் நானூறு ரூபாய் நானூறு ரூபாய்.
ரெண்டாயிரத்தி இருநூறு குறைவாக சாக்காடு.
ஒரு ஆள் கூப்பிட்டு ஆறு வச்சு ஒரு ஆள் சுப்பியை மட்டும் எடுத்தாங்க. இது வேற காடுகளை கிடக்குது.
ஆ அந்த விட்டு.
சேலம் போட்டா சரி.
ரெண்டு நானூறில் நிற்குது.
மீன் இப்போ உள்ள மீன் ஐஸ்
ஒரே ஒரு
இப்போ உள்ள பச்சை மீன் இல்லை.
வந்துட்டு ஜிபே இருக்கா? ஆ, ஜிபே உண்டு, ஜிபே உண்டு.
யாராவது கொண்டு தருவாங்களா காரில்?
நேற்று பத்து மணி இருக்கும் போன் பண்ணலாம்.
ம்
அதில் கொண்டு வச்சுட்டு தானே.
வண்டி இல்லை வா பக்கத்துல நிற்க ஏற்றுட்டு போன்னு சொல்லி.
ஜிபே பண்ண தெரியுமா உனக்கு?
இது வந்து சின்ன சிப்பி பெரிய சிப்பியாக பிரிச்சுட்டு இருக்கோம். இப்போ பெரிய சிப்பினா ஃப்ரை பண்ணி எடுக்கலாம், சின்ன சிப்பியெல்லாம் கூட்டு வைக்கலாம். சிப்பியில் முத்து கிடைக்குதான்னு பார்ப்போம் நமக்கு. என்ன சிப்பிக்குள் முத்து.
அதான் முத்து கிடைச்சது இதுக்கா இப்போ.
ம் நமக்கு சிப்பியில் முத்து கிடைக்குதான்னு பார்க்கலாம். பாருங்க, சிப்பி வந்து வேக வச்சுட்டு இருக்கோம். கொஞ்சம் பெரிய சிப்பி சின்ன சிப்பி அப்படி பிரித்து தான் வேக வைக்கிறோம். அங்கே கொதிச்சுட்டு என்னிட்ட அடத்து. ஆனால் சிப்பியெல்லாம் பயங்கர ப்ராசஸ், நமக்கு வந்து நிறைய டைம் எடுக்கும் பண்ணுறது. நம்ம இப்போ வந்து சிப்பி வந்து குழம்பு வச்சிடலாம். அதுக்கு பாருங்கள், கொஞ்சமாக கோகோனட் ஆயில் ஊற்றியாச்சு. ஸ்பூன் போல் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுட்டு இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் ஒரு நூறு கிராம் போல் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இதில் வந்து மல்லி பவுடர் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. மசாலா நான் ஒரு முறை கூட சொல்கிறேன். இதில் வந்து ஜீரகம், தேங்காய், அப்புறம் நாலு பச்சை மிளகு, இவ்வளோதான் நான் வந்து சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு இதுக்கு மேலே நான் சேர்ப்பேன் பாருங்கள். அதனால் நான் இதில் வந்து இஞ்சி பூண்டு ஒன்றும் சேர்க்கலை. இந்த வெங்காயம் வதக்கும் போதே நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் என்கிட்ட இருக்கிறதுனால நம்ம வந்து அதை சேர்க்குறோம். இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட் உங்கள்கிட்ட இல்லைன்னா இந்த தேங்காய் கூட நீங்கள் கொஞ்சம் பூண்டு இஞ்சி சேர்த்து அரைச்சி ஊற்றலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். அப்புறம் இதில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்க்குறேன். சரியா? பாருங்க, இப்போ வந்து உள்ளி வந்து கொஞ்சம் வதங்கிட்டு நம்ம இப்போ வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஆயில் வந்து கம்மியாக தான் ஊற்றினேன், நிறைய ஊற்றலை. ஆயில் நம்ம நிறைய இதுக்கு விட வேண்டிய தேவையில்லை. சரியா? கம்மியாக ஊற்றினா போதும். இதில் வந்து ஒரு தக்காளி பழம் வெட்டி போட்டுடலாம்.
இதில் வந்து உப்பு நான் சேர்க்கலை, ஏன்னா வந்து நம்ம சிப்பியில் வந்து உப்பு இருக்கும். நான் உப்பு தண்ணியில் தான் இந்த சிப்பியெல்லாம் அடத்துட்டு உப்பு தண்ணியில் தான் வாஷ் பண்ணி எடுத்துருக்கேன். ஸோ அதனால் வந்து அதுலேயே சால்ட்டு நிறைய இருக்கும். நீங்கள் வந்து நல்ல தண்ணியில் வந்து அந்த சிப்பியை கழுவுனீங்கன்னா சால்ட்டு நம்ம பார்த்து போடலாம். ஆனால் நம்ம சிப்பியெல்லாம் அவிக்கும் போது வடிப்போம் தெரியுமா, அந்த சால்ட்டு தண்ணியிலே வந்து நம்ம வந்து அந்த சிப்பியை வந்து வாஷ் பண்ணி எடுத்தோன்னா ரெண்டாவது நம்ம உப்பு போட வேண்டிய தேவையே இருக்காது. ஆனால் அதில் உப்பு நிறைய இருக்கும். பாருங்க, இதில் வந்து அரிசி வறுக்கிறேன். இது எதுக்குன்னா அந்த சிப் நம்ம சிப்பி குழம்பு வைக்கிறோம்ல, இது வந்து லாஸ்ட் இந்த அரிசியை வறுத்து பொடிச்சு போடணும். அதுக்கு தான் இதில் வறுக்கிறேன். சரி, இங்கே வந்து பாருங்க, நம்ம வந்து இப்போ இதில் வந்து சிப்பி கழுவி வச்சுருக்கேன், அதை தட்டிடலாம். நமக்கு ஆல்ரெடி வந்து சிப்பி நம்ம வேக வச்சு தான் எடுத்திருக்கோம். ஸோ அதனால நம்ம வந்து இது நிறைய நேரம் வேக வைக்கணும் அப்படின்னுலாம் அவசியம் கிடையாது. மேக்ஸிமம் இது உடையாமல் நம்ம எடுத்துடலாம். சரி, ஆனால் இந்த குழம்பு வைக்கிறது ரொம்பவே ஈஸி, சீக்கிரமே வச்சு முடிச்சிடலாம் இந்த குழம்பு. ஆனால் சிப்பி அடக்குறது தான் கஷ்டம், பட் சூப்பராக சீக்கிரமாக குழம்பு வச்சிடலாம். பாருங்க, இதுக்கு மேலே நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கிற அந்த தேங்காய் மசாலா இருக்குல்ல, அதை சேர்த்துடலாம். இதுக்கு மேலே இதில் புளி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம ஏற்கனவே தக்காளி ஒரு பழம் தக்காளி பழம் ஒன்று சேர்த்துருக்கோம். அதனால் இந்த சிப்பி குழம்புக்கு வந்து நம்ம புளி எதுவுமே சேர்க்கலை. அப்புறம் சில்லி பவுடர், மல்லி பவுடர் எதுவுமே சேர்க்கலை. சரியா? ஒன்லி வந்து தேங்காய் கூட நம்ம பச்சை மிளகும் ஜீரகமும் மஞ்சத்தூளும் இவ்வளோ தான் நம்ம சேர்த்துருக்கோம். சரியா? அதனால் காரம் எல்லாம் கம்மியாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் சாப்பிட கொடுக்கலாம், வயசானவங்களுக்கும் காரம் இல்லாமல் சாப்பிட்றவங்களுக்கும் சூப்பராக சாப்பிடலாம். இது மாதிரி நீங்கள் சிப்பி வாங்கினீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். ஆக்சுவலி இன்றைக்கி வந்து நல்ல பரவாயில்லாமல் தான் சிப்பி கிடச்சிது. இங்கே பாருங்களேன், கொஞ்சம் பரவாயில்லாமல் தான் இருக்குது. இதே மாதிரி உங்களுக்கு வாங்கின சிப்பி வாங்கணும்னா என்ன இங்கே தேங்காய் பட்டினம் ஹார்பர் போங்க. காலையில் ஒரு எயிட் தேர்ட்டிலேருந்து ஒரு டென் ஓ கிளாக் உள்ளால நின்னீங்கன்னா கண்டிப்பாக சிப்பி கிடைக்கும், வாங்கலாம். ரொம்ப பெருசெல்லாம் வாங்க முடியாது, மீடியம் சைஸ் கண்டிப்பாக வாங்கலாம். தேங்காய் வந்து நல்லா அரைக்கக்கூடாது, நம்ம வந்து கொஞ்சம் திரு திருன்னு தான் இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. சரியா? அரைச்சாச்சு. இதில் நம்ம ஊற்றி வச்சுப்போம். அப்படியே கலந்து விட்டுறலாம். குழம்பு வந்து நல்லா கொதிச்சுட்டு நம்ம இப்போ வந்து கடைசியாக வந்து வறுத்து இடித்து வச்சுருக்கிற அந்த அரிசி பவுடரை சேர்க்கலாம். கொஞ்சமாக சேர்த்தா போதும், நிறைய சேர்த்தா ரொம்ப திக்காயிரும். அதனால் கம்மியாக சேர்த்தா போதும். இது சேர்த்துட்டு ஒரு ஒரு ஒன் மினிட் மாதிரி தான் வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து ஆஃப் பண்ணி வச்சிடணும்.
நல்ல வாசனை, அந்த சிப்பியில் உள்ள வாசனை செம்ம வாசனை. பாருங்களேன், குழம்பு செம்ம நல்லா இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணுங்க, சரியா? இது மாதிரி குழம்பு யாருக்கெல்லாம் வைக்க தெரியும் அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி குழம்பு வந்து சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வைக்க தெரியலை அப்படின்னு சொன்னால் இதே மாதிரி சிப்பி வாங்கியாச்சுன்னா இது மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ரைஸு கூட தான் நீங்கள் சாப்பிடணும்னு கிடையாது. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயும் இது வச்சு சாப்பிடலாம். இந்த குழம்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். சூப்பரான சிப்பி குழம்பு நமக்கு ரெடி ஆயிட்டு. நாங்கள் இனி ரைஸ் தான் சாப்பிட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்குமே நீங்கள் வந்து வீடியோ பார்த்துருப்பீங்க. ஹார்பர்லேருந்து நம்ம வந்து சிப்பி வாங்கினது, அப்புறம் வந்து சிப்பியை வச்சுட்டு சூப்பராக ஒரு கூட்டு பண்ணியிருந்தேன். அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதே மாதிரி சிப்பி வந்து நீங்கள் வாங்கியிருக்கீங்களா, இது என்னென்ன டிஷ் எல்லாம் பண்ணியிருக்கீங்க, சிப்பி சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சிப்பியில் ஒரு விஷயம் எங்களுக்கு கிடச்சிருக்கு. ஸோ அது வந்து நாளைக்கு வீடியோவில் கண்டிப்பாக நான் போடுவேன். அது என்னது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக வீடியோவில் பாருங்கள், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவே வந்து சூப்பரான விஷயம். அதனால் நாளைக்குள்ள வீடியோவில் சிப்பியில் வந்து நாங்கள் என்ன எடுத்தோம், சிப்பி அது வந்து உங்களுக்கு அது அதை பற்றி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம், சரியா? இன்னைக்கு இந்த வீடியோ இதுதான். இதோட நம்ம வந்து வீடியோ முடிச்சுக்கலாம். சிப்பி வீடியோ தான் நமக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களுக்கெல்லாம் tata, bye, take care friends, God bless you all, bye.